தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கோவிலுக்குள் குழந்தைகளை அழைத்து பாலியல் சீண்டல் செய்த கோவில் பூசாரியை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பெரியகுளம் வடகரை பகுதியில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான பகவதி அம்மன் கோவிலில் 70 வயது முதியவர் திலகர் பூசாரியாக பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் கோவில் முன்பு விளையாடிக் கொண்டிருந்த 2 சிறுவர் சிறுமிகளுக்கு இனிப்பு வழங்கி கோவிலுக்குள் அழைத்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதனால் சிறுமி பதறி அடித்து கோவிலில் இருந்து ஓடிச் சென்று பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். இதை அறிந்த அப்பகுதி மக்கள் மற்றும் குழந்தைகளின் பெற்றோர் கோவில் முன்பு கூடியதால் பூசாரி திலகர் கோவிலை பூட்டிக் கொண்டு கோவிலுக்குள் ஒளிந்து கொண்டார். இதுகுறித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் கோவிலை திறக்க கோரி உள்ளே சென்று விசாரணை நடத்தினர். பின்னர் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து பூசாரி திலகரை கைது செய்து நீதிமன்ற உத்தரவுப்படி 15 நாள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைத்தனர்.